உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு Venus Balajiயின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி செவ்வாய் சேர்க்கைக்கான பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் அதே போல் காலபுருஷனுக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய சேர்க்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு எல்லாரும் வாழ்க்கையில் முயற்சிகள் பண்ணுறோம், ஆனால் அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் நிறைய நேரத்தில் இல்லை. அதற்கு காரணம் வந்து என்ன கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் கூடிய செவ்வாயோடைய நிலை. நிறைய முயற்சிகள் பண்ணி வெற்றி அடைகிறாங்கன்னா அங்கே செவ்வாய் பலமாக இருக்கும்போது வெற்றியை கொடுக்கும். அதே போலத்தில் எல்லாரும் முயற்சி பண்ணுறோம், வெற்றி கிடைக்கல, கிடைச்சாலும் அதில் லாபம் வரல, பணம் சம்பாதிக்க முடியல, பேர் புகழ் இல்லை, எனக்கு வந்து ஒரு ரெகக்னேஷன் இல்லை, நான் வந்து ஒரு பேஷனை வந்து டிரைவ் பண்ணுறேன், அது எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த சனியுடைய தாக்கங்கள் குறைவாக இருக்கும் ஜாதகத்தில். இந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ செவ்வாய் நாலாம் பார்வையாக சனி பகவானை பார்க்குறார். இது ரெண்டும் ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லுவோம். இந்த கிரக சேர்க்கையினால பன்னிரெண்டு ராசி என்பதற்கு என்ன மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது? நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். நன்மைகள் என்னென்ன, தீமைகள் என்ன அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணலாம். அப்படி நன்மைகள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முயற்சிகள் செய்து வெற்றியடைந்து லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பெரிய பதவிகள், பட்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யோகம் இல்லை, ஜாதகத்தில் அந்த அந்த கிரக சேர்க்கை சரியாக வேலை செய்யலை, அதே போல் கோச்சாரத்தில் சில ராசி என்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு சில நெகட்டிவான சில விஷயங்கள் நடக்கும். அது என்னென்ன நெகட்டிவ்ஸு? உடல் ரீதியாக பாதிப்பா, இல்லை பொருளாதார பிரச்சனையா, உறவுகள் கூட ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஏதாவது வேலை தொழிலில் பாதிப்புகள் வருமா அப்படின்னு டீட்டெயிலாக இந்த பன்னிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் என்ன பலன் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கையினால ஏற்படக்கூடிய யோகங்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யோகாதிபதி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி, அவர் நிவர்த்தி ஸ்தானாதிபதி. இப்போ கடக ராசி அன்பர்களுக்கு தேவை என்னன்னா பணம் தான் சார் தேவை, வேலை இல்லை சார், தொழிலில் பெரிய லெவலில் நஷ்டம் இருக்குது, சம்பாதிக்க முடியல, சம்பாதிச்சு வச்ச காசெல்லாம் போயிடுச்சு, நம்பிக்கை துரோகம் நடந்துச்சு, கடன் அதிகமாகிடுச்சு, முதல் மாதிரிலாம் பிஸ்னஸ் இல்லை. அதேமாதிரி நிறைய கடக ராசி அன்பர்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள், இது எல்லாமே இப்போ இந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்போ இருந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் ஒரு வெறுத்து போன வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியில் சப்போர்ட் இல்லை, அதுவும் பெண்களாக இருக்காங்கன்னா கணவர் சரியில்லை, வீட்டில் இருக்கவங்களாம் சரியில்லை, நிறைய விஷயங்கள் எனக்கு மீறின விஷயங்கள்லாம் நடக்குது சார், என் பையன் கூட என் பேச்சை கேட்க மாட்றான், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த நிலை, மனநிலை, உடல்நிலை மாற்றம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாட்களாக இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கும். நிறைய சப்போர்ட் கிடைக்கும். அந்த நம்ம நிறைய சப்போர்ட் அப்படின்னும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்து அதன் மூலமாக உங்கள் பின்னாடி எல்லாரும் ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு அமைப்புகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாமல் இருக்கீங்க, இது ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும். ஆண்களும் பெண்களும் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி அதுலேருந்து வெளில வரக்கூடிய நேரம். முக்கியமாக கடக ராசி என்பவர்களுக்கு ஆண்களாக இருந்தாங்கன்னா உங்களுடைய உங்கள் கூட வேலை செய்கிற பெண்கள் அல்லது உயர் அதிகாரிகள் பெண்களால் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை தீரும். அதே போல் பெண்களாக இருக்கீங்க, ஆண்களால் இல்லை உயரதிகாரிகள் ஆண்களாக இருப்பதனால நிறைய நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்ற சில பேருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அந்த நிலை மாறி இப்போ உங்களுக்கு நீங்கள் நல்லபடியாக எந்த பிரச்சனை இல்லைப்பா, அந்த ஆள் இருந்த வரைக்கும் டார்ச்சர் பண்ணார், இப்போ அவர் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டார், அவர் வேலையை விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையில் வேலை சுலபமாக இருக்கும். ப்ரெஷர் இருக்காது, டென்ஷன் இருக்காது. சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னா ஆறு மணிக்கு வந்துடுவீங்க. பழைய மாதிரி எட்டு மணி வரைக்கும் வேலை பார்க்கணும், செய்யணும், நீங்கள் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை, நீங்கள் வந்து ஒழுங்காக வந்து ரிசல்ட்ஸ் இல்லை, உங்கள் நீங்கள் ஏன் உங்கள் வேலையில் வச்சுக்கணும், இந்த மாதிரி கேள்விகள் நிறைய இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் ஒரு முக்கியமான தேவையான ஒரு எம்ப்ளாயியாக கண்டிப்பாக இருப்பீங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல் தொழில் செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு பணம் புழக்கம் ஏற்படக்கூடிய நேரம். இந்த பணம் புழக்கம் மட்டும் என்னென்னா சில நேரங்களில் கடனாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட வந்தால் பரவாயில்ல சார், எதுவுமே இல்லாமல் இருக்குது சார், கடன் கேட்ட இடத்துல கடன் கொடுக்க மாட்டுறாங்க, கடன் வரும். ஆனால் அந்த கடன் நீங்கள் வாங்கும்போது தேவைக்கு வாங்குறீங்களா ஒரு வாட்டி பார்த்துக்கணும். அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. அதிக வட்டிக்கு வாங்கினா திருப்பி போய் பிரச்சனை மாட்டுற மாதிரி இருக்கும். இல்லை சார் வேறு வழியே இல்லை, நான் அடுத்த மாதம் நான் பணம் கொடுத்தானோ ஒருத்தருக்கு, அந்த மாதிரி சூழ்நிலைகள் சில பேர் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அந்த பணத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நீங்கள் லோன் இல்லாமல் சில நேரத்தில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே போல் சில நேரங்களில் உங்களுக்கு கம்மி இன்ட்ரெஸ்ட்க்கு ஒரு பேங்க் லோனோ ஒரு ஓடியோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இந்த முப்பத்தி ஒம்பது நாட்கள் இருக்குது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு உறுதியான திருமணம் நடைபெறக்கூடிய நாளும். ஏன்னா பாக்யஸ்தானத்தில் கூடிய சனியை செவ்வாய் பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்க்குறாரு. அது மிகப்பெரிய யோகம். அதனால அந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கைகூடும். திருமணத்தில் ஏற்கனவே நிறைய கசப்புகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி, துரோகத்தை சந்தித்தவர்கள் கடகராசி என்பவர். அந்த நிலை மாறும். உங்களுக்கு அந்த கசப்புகள் விலகி ஒரு புதிய வாழ்க்கை கிடைப்பதற்கான ஒரு அமைப்பு இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கு. சில புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஆள், ஆணாக இருக்கீங்கன்னா பெண்கள் பெண்கள் மேலே ஒரு ஆசை வந்து அவங்கள திருமணம் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதேமாதிரி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பெண்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்து உங்கள் கூட உறுதுணையாக வாழ்க்கை துணையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தில் குழந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமாக கடகராசி அப்படின்னாவே இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள் இருக்கும், ஏதாவது கட்டி மாதிரி இருக்கும், அதனால கூட குழந்தை பிறக்காமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது, ஆறு மாதம் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா டாக்டரை பார்த்துருங்க. நீங்களா சரியாயிரும், அதாயிரும், இதாயிரும், இல்லை சார் டாக்டரை பார்த்தோம் சார், ஆனால் எதுவும் சரியாக எங்களுக்கு வரலை, ட்ரீட்மெண்ட் எடுத்து செலவு தான் பண்ணணும்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த முப்பத்தி ஒம்பது நாள் டாக்டர் பாருங்கள், உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு க்ளீனாக பார்த்து அதற்கான மருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நேரம். அதே போல் நிறைய கடகராசின்னு இப்போ இரண்டாம் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சில பேர்லாம் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இரண்டாம் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இதோட பெரிய பிரச்சனை. ஆ அங்கேயே இருந்தால் கூட இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது சார், இங்கே வந்தேன் வேலை இல்லை, வேலையில் மாட்டிகிட்டு இருக்கேன், எப்போ வந்து வீசா எக்ஸ்பயர் ஆகும்னு தெரியல, அடுத்த வீசா ரினியூ பண்ண முடியுமான்னு தெரியல, இந்த மாதிரி பிரச்சனை நிறைய கடகராசி என்பவர்கள் இருக்கீங்க. அங்கேயே சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி சண்டை போட்டு ஒரே வீட்டில் இருந்தும் ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கும், தனித்தனி ரூமில் இருக்கும், யார் குழந்தை வச்சுக்கிறதுன்னு தெரியல, இது வாழ்க்கை இப்படியே போயிடுமா இல்லை ஒரு மாற்றம் வருமானு யோசிக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு நீங்கள் நினச்சா மாதிரி வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. ஒன்று நீங்கள் வேண்டாம் அப்படின்னா வெளில வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சேர்ந்து வாழணும், என் குழந்தைக்காக சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கும் மனைவிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, கூட இருக்கவங்களாம் சேர்ந்து சில பிரச்சனையை ஏற்படுத்திட்டாங்க, இல்லை வேற ஒரு நபர் வந்து எங்கள் குடும்பத்தில் வந்தார் அவரால் பிரச்சனை வந்துச்சு சொல்லக்கூடியவர்களுக்கு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் இடம், வண்டி, வீடு விற்பதற்கான ஒரு அமைப்பு உண்டு. முக்கியமாக கடகராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு சொத்து ஒரு பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு சொத்தை விற்று அதன் மூலமாக பணவரவுகள் வந்து உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனை தீர்க்கலாம், புதுசாக வீடு வாங்கலாம், ஒரு புதிய வீட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள். சில பிளானிங்லாம் பண்ணுவீங்க, வீடை கட்டலாம், வீடை வந்து வேற ஒரு இடம் வாங்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த முப்பத்தி ஒன்பது நாட்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சூழ்நிலை இருக்குது. சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி என்பதற்கு இருக்குது. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் சனி நல்லா பலமாக இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக வாய்ப்புகள் உண்டு. அதேமாதிரி இப்போ ஜாதகத்தில் செவ்வாய் சனி பலம் இல்லை இழக்கும்போது நம்ம சொன்ன பலன்களை சில நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகணிகளுடைய அமைப்பும் தேவை. அதே போல் தசாபுத்தி. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னென்னா சில கர்ம பலனோட நம்ம வந்து பிறக்கிறோம். அப்போ அந்த கர்ம பலன் சில பேருக்கு சில நல்லது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பிடிஎஃப்ல ஐம்பத்தோரு பக்கம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி வேணும்னா வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படையிலேருந்து ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம், திருமண பொருத்தம், பிரசன்ன ஜோதிடம் உள்ள தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Venus Balaji.